சுறா படத்தில் ஒரே ஒரு சாங்க்கு தான் என்ன கூப்பிட்டாங்க. நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு. vadivelu ஃபோன் பண்ணார். நான் தான் சார் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. பாகவதத்துலேயே நான் ஒருத்தன் தான் ரவுடி அப்படிலாம் ஏதோ பண்ணுவார். பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, என்னென்னமோ பண்ணார். நீ பூண்டு ஏதாவது சொல்ல வேணாம், அவன் அடிக்கிறான் பார், ஸ்கோர் பண்ணுறான் பார். ஐயா இவன்கிட்ட கொடுத்துருங்க. நான் அப்படி ஆசைப்பட்டதே கிடையாது.
பண்ணது.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் 20 ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
But நான் வந்து அந்த காலத்து காமெடியனோட ஆக்ட் பண்ணும்போது அவங்க தான் ஸ்கோர் பண்ணுவாங்க. ஒரு படம் கூட நான் பண்ணல, ஒரு ஷாட் கூட பண்ணல அவருக்கு. இங்கே பாத்ரூம் போகிறதுக்காக போனேன், லாஸ்ட் சீட்டில் அவர் உட்காந்துருந்தார். சார் உங்கள் ஆட்டோகிராஃப் கொஞ்சம் கொடுங்க. நாங்கள் இல்லை உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் கேட்கணும்.
ஒரு பக்கம் vadivelu சார், ஒரு பக்கம் vivek சார். இவங்க 2 பேரோடையுமே நீங்க அகைன் நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க. அந்த அந்த தலைமுறை, உங்களுக்கு அடுத்த தலைமுறையில சொல்றேன்.
vadivelu மேலே very great admiration. Is a great comedian. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நான் பார்த்ததில் is a very great comedian. அவரால் பண்ண முடியாத ஒன்றும் கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். The same way he has also equal respect for me. நான் கூட ஏதாவது ஒன்று ரெண்டு சொன்னால் உடனே செய்வார். அது ஃபண்டாஸ்டிக் ஆல்ரவுண்டு காமெடியன். பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, ஃபிசிக்கலாக என்னென்னமோ பண்ணுறாரு, டைலாக் நல்லா பேசுகிறாரு. அவ்வளோ ஃபுல் ஃப்ளெஜ்டு காமெடியன் கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் பேர் தான். So even I am not qualified that much அவரை மாதிரி. அது ஆண்டவன் கொடுத்தது, அது எல்லாருக்கும் வராது. So I like him very much. அவர் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மீம் கலாச்சாரம் இப்ப இருக்கிற அந்த ஜென்சிஸ் வரும்போது, இந்த 2Kக்கு அப்புறம் பிறந்தவங்க சொல்லும்போது, சைக்கிள் கத்துக்கிறனாலே உங்களோட அந்த ராஜாவின் பார்வையில comedy வருது.
ஆமாம்,
சத்தமா பாடினா சுறா படத்துல இருந்து பிளாஸ்ட் வருது.
எனக்கு அவரோட ஹாப்பி காம்பினேஷன் எனக்கு எப்போதுமே.
எல்லாமே சார். இப்ப நீங்க காலம் மாறி போச்சு எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
We Sekar sir படங்கள், பொங்கலோ பொங்கல், அதுல ஒரு காம்பினேஷன் உங்க 2 பேருக்கும் இருக்கு.
அதான் அந்த சுறா படத்தில் ஒரே ஒரு சாங்க்கு தான் என்ன கூப்பிட்டாங்க. நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு. அப்புறம் vadivelu ஃபோன் பண்ணார். நான் தான் சார் பண்ணுறேன், நீங்கள் வாங்க. சரி நீங்கள் கூப்பிட்டா வரேன்ட்டு போய் அந்த ஒரு சாங் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சீட் கீழே குதிச்சு ஃபைட், அவ்வளோதான். ஸோ ஏன்னா அவரோட பண்ணாக்க நமக்கும் கொஞ்சம் மெருகு கூட்டும். அது நல்லா இருந்தது. பாகவதத்துலேயே நான் ஒருத்தன் தான் ரவுடி.
ரவுடி
அவர் ரியாக்ஷன்லாம் நல்லாயிருக்கும். அப்படிலாம் ஏதோ பண்ணுவார்.
வெடிச்சிரும் அப்படின்றது.
Very good comedy, very good comedy.
And other side Vivek சார்வேயோட அவரோட பண்ண காம்பினேஷன்ஸ்மே நல்லா.
நல்லாயிருக்கும்.
அகைன் ராமநாராயண் சார் படத்துலயே இப்ப விஸ்வநாதன் ராமமூர்த்தியில வந்துட்டு ஒரு பக்கம் கோவை சரளா மேம் இருப்பாங்க, அவங்களுடைய அப்பாவா நீங்க இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
லாங் ஹேர் வச்சுக்கிட்டு அடிக்கிற லூட்டி அப்பா அலாதியா இருக்கும் அது.
vivek சார் கொஞ்சம் கல்டிவேட்டட் ஜோக்ஸாக இருக்கும். அவர் also does very well, very well. எல்லாருமே அந்த செட்டே நல்லா இருக்கும்.
Kovai Sarala, Vivek sir, Vadivelu எல்லாமே நல்லா பண்ணுவாங்க.
மைக்கேல் மதன காமராஜன் வந்து in fact the whole episode, அது நீங்க பெங்களூர்ல இருந்து வர்றத நீங்களும் குஷ்பு மேம், kamal சார் ஆகட்டும், ரொம்ப சூப்பரா ஒர்க் ஆயிருக்கும்.
ஆமாம்,
அது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு அந்த படத்தில் 1-2 சீன் தான் ஞாபகம் இருக்குது, ஞாபகமே இல்லை. ஆஸ் ஏஜ் அட்வான்சஸ் மெமரி கொஞ்சம் ஷேக்கே இருக்கு எனக்கு.
அவரோட மெமரிஸ்னா என்ன சொல்றீங்க? kamal சாரோட மெமரிஸ்னா உங்களுக்கு அப்படி ஞாபகத்துக்கு வருது?
மைக்கேல் மதன காமராஜன் ஆக்ட் பண்ணும்போது ஒரு நாள் மார்னிங் மேக்கப் போட்டு போனேன். இவங்கெல்லாம் ஆல்ரெடி வந்துட்டோம். ஸோ kamal உட்காந்துருந்தார். போனோடனே, சார் இன்னையோட எனக்கு 25 வருஷம் முடியுது சினிமாவில். சாயந்தரம் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சு போச்சு. ஸோ அவர்கிட்ட போய், சார் முடிஞ்சு போச்சு நான் வரேன். இருங்க இருங்க அப்படின்னாரு. அப்புறம் தோளில் கை போட்டு கூட்டிகிட்டு போனார். தூரமாக போய் கேமி அது கவர் என்ன சார் நீ பாருங்க. He kept 10,000 rupees on that. Sir தான், sir I don't need any money அப்படின்னு. இல்லை இல்லை, உங்களை மாதிரி இத்தனை வருஷம் இருக்க முடியுமாங்கிறதே எங்களுக்கெல்லாம் doubt. So you have done a good job. இது out of appreciation and also I was the first hero in your story அப்படின்ட்டு கொடுத்தாரு. அதில் என்ன கிரேட் திங்னா, he never said it in any journal, any பத்திரிக்கை. நானும் இப்போ தான் சொல்கிறேன். இது வரைக்கும் இத்தனை வருஷமாக சொன்னதில்லை. அது 25 வருஷம், இப்போ 52 வருஷம் தாண்டி அதுக்கு மேலே 8 வருஷம் ஆகிப்போச்சு.
60 இயர்ஸ் ஆயிடுச்சு.
Such a good man.
Pandiarajan சாரோடைய இயக்கத்திலயும் சரி, அவர் நிறைய படங்கள் பண்ணிருக்கீங்க நீங்க இல்லையா?
நிறையா படம் பண்ணேன் அவர்கிட்டையும்.
ஸோ முதல் படத்துல இருந்து அவர் இன்னும் ரொம்ப எனக்கு தனிப்பட்ட பர்சனா கோபால கோபாலா ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ராக்.
ம்.
அகைன் அதுவே ஒரு காலனி, ஜனகராஜ் சார், நீங்க, சார்லி சார், ஸோ உங்களோட ஃபேமிலிஸ்ன்னு வச்சு ஒண்ணு. கபடி கபடி அகைன் வந்துட்டு கேபி சாரோட படங்கள் அது ஏன் நடக்காம போச்சு?
கபடி கபடி வந்து நான் நோன்னே சொன்னது கிடையாது.
அப்படி நீங்க தவறு விட்ட படங்களே கிடையாது அப்படி வந்து ஒரு.
ஒரு படம் கூட நான் பண்ணல, ஒரு ஷாட் கூட பண்ணல அவருக்கு.
ஆனா இப்ப மணிமாலா அம்மா நடிச்சிருக்காங்க அவரோட படத்துல.
ஆமாம், நான் பண்ணல.
நீங்க ஆனா
இஷ்டம் இல்லையோ என்ன பிடிக்கலையோ ஏதோ ஒன்று இருக்கலாம். பாவம், வேணும்னு பண்ண மாட்டாங்க, ஞாபகம் வராமல் இருக்கலாம், இல்லை அந்த ரோலுக்கு நான் சூட் ஆகாமல் இருக்கலாம். ஆக நான் பண்ணலை, ஒரு படம் கூட பண்ணல.
இல்ல மத்த ஏதாவது ஒரு கதாபாத்திரம் உங்களால உங்களுக்கு பிடித்தும் பட் ஆனா பண்ண முடியாம போன கதாபாத்திரம் ஏதாவது இருக்கா? கேபி சார் சொல்லல, பொதுவா கேட்கிறேன் நான். அப்படி மிஸ் பண்ணது.
நான் அப்படி ஆசைப்பட்டதே கிடையாது சார். எனக்கு என்ன கொடுக்குறோ அதை பண்ணிட்டு காசை வாங்கிட்டு போடுவேன். ஐயோ அந்த ரோல் நான் பண்ணியிருப்பேன், எனக்கு வரவே வராது. எனக்கு அப்படி தோணவே தோணாது.
இலக்கு என்ன இருந்துச்சு உங்களுக்கு நடிகரானதுக்கு அப்புறமா? என்ன இலக்கு வச்சிருந்தீங்க நீங்க?
நடிச்சுக்கிட்டே இருக்கணும், காசு சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
பிராக்டிகலான மனுஷன் சார் நீங்க.
ஆமாம், வேறு என்ன பெரிய ஆர்ட்டை நமக்கு என்ன இதை வைக்க போகிறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. நம்ம என்ன ஹாலிவுட் actor ஆஸ்கர் அவார்டு கொடுக்குறோம்? இல்லை, நான் real people with limited talents. அதை எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணி பணம் ஆக்க முடியுமோ ஆகிட்டு கப்சிப்புன்னு உட்காந்துக்கணும், அவ்வளோதான். So I never claim I am a big artist and I never claim I am the lowest artist. கிடையாது, மீடியம் தான்.
அதோடய இருக்கும்.
How happy you are அது அந்த அந்த விஷயத்துல?
I am very happy. Film கேரியரை பற்றி I am very very happy. அதே மாதிரி டிவி கேரியர்லையும் I am very happy.
பா!
ஏன்னா where I could write all the episodes.
மீண்டும் மீண்டும் சிரிப்புலாம் சொன்னேன். அந்த கம்பேரிசன் எப்பவுமே இருக்காது அது.
Comparison dangerous. இப்போ கம்பேரிசனை விட கான்ட்ரடிக்ஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது.
அது உங்களோட பேரன் இருக்காரு, மானஸ் இருக்காரு. ஸோ அவங்க இந்த மாதிரி தலைமுறை கிட்ட பேசும்போது என்ன மாதிரி உங்களுடைய கான்வர்சேஷன் இருக்கும்? பொதுவா கேட்கிறேன்.
I have to adjust. I never advise.
ம்.
என் பேரனுக்கு வேணால் 1 or 2 advice கொடுத்துருப்பேன். ஜென்ரலாக என் பேரன் மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்தால் I never give advice because even I don't follow. நான் வெளியே சுற்றக்கூடாது, கரெக்டாக படிக்கணும், அம்மா அப்பா சொல்ல தட்டக்கூடாது, கோடை தாண்டக்கூடாது. நீ ஏன் சொல்றது? அவன் எப்படி இருப்பானோ அப்படி தான் இருப்பான். நீ என்ன கூடவே போகிற முறை. ஆனால் நல்லதை சொல்லு, நல்லதை சொல்லு, எக்ஸாம்பிளாக சொல்லு. அங்கே இருக்கிற ராமூர்த்தியே பிரயோஜனமே இல்லாத ஆள்னு நினச்சேன், திடீர்னு படிக்க ஆரம்பிச்சிட்டான், இன்னைக்கு கலெக்டராக இருக்கான். அந்த மாதிரி வேற யாரையாவது சொல்லு. இவனுக்கு அட்வைஸ் பண்ணால் எடுத்துக்க மாட்டான். நீ என்ன கிழிச்சேன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்?
கரெக்ட்.
ஸோ நம்ம அஃபேர் டர்னு கிழிஞ்சிடும். அதனால் பெட்டர் பண்றியா, வெரி குட், நல்லா பண்ணுற அப்படின்னு விட்டுடணும். அதுக்கு மேலே சொல்லக்கூடாது. ஆனால் இன்றைக்கி people are more intelligent than us. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பழகணும்.
சண்டே ஆனா 9 மணி ஆனா மூர்த்தி சார்
இந்த ஆள் எப்படி தப்பிச்சுக்கிட்டு வர்றாங்க
இல்ல சார். 9 மணி ஆனா எல்லார் வீடுகள்லயும் பெரிய பெரிய பிரபலங்கள் கூட வந்து தவறாம பார்த்த ஒரு நிகழ்ச்சி மீண்டும் மீண்டும் சிரிப்பு. அந்த ஹோல்ட் அத்தனை வருஷம் எப்படி பண்ண முடிஞ்சது உங்களால? அது நிறைய நீங்களே எழுதி நீங்க பண்ணது அதுல இருக்கு.
அது எதுவும் தெரில. இந்த ஃப்ளோ வந்தது பண்ணணும், அவ்வளோதான். ஸ்டாக்கு தீர்ந்து போச்சுன்னா வீட்டில் கிடக்க போகிறோம் கோடவுனில், அவ்வளோதான்.
பிரபலங்கள் உங்களை நேர்ல பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் சிரிப்பு குறிப்பிட்டு சொன்னதை யாரை சொல்வீங்க? இந்த நிகழ்ச்சியை வீட்டுல நானுமே பார்க்கறேன் அப்படி எதிர்பாராத யாராவது ஒருத்தர்.
பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, they don't come and harass me. எங்கே போனாலும் ஆர்டிஸ்டோடய சில ஃபங்க்ஷன்லாம் போவோம், என்னை மட்டும் ஹேராஸ் பண்ண மாட்டாங்க. கொஞ்சம் தள்ளியே நின்று எப்படி சார் நல்லா இருக்கீங்களா அப்படி அதோடு போயிடும். ஹேராஸ் பண்ண மாட்டாங்க. என்னன்னு தெரியல.
ஆனா அப்போ ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அந்த சிதம்பரம் சார் சொன்னார் நீங்க சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ அதனால தான் கேட்டேன் அந்த இன்சிடென்ட் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அது
நல்லா இருக்கும். மதுரையிலேருந்து எங்கேயோ ஃப்ளைட்டில் போயிருந்தேன். அதே ஃப்ளைட்டில் அவரும் வந்தார். ஸோ நடுவில் எங்கேயோ பாத்ரூம் போகிறதுக்காக போனேன். லாஸ்ட் சீட்டில் அவர் உட்காந்துருந்தார். போயிட்டு வந்தோடனே அவர் வந்திருக்காருன்ட்டு கையில் ஒரு புக்கு இருந்தது. சார் உங்கள் ஆட்டோகிராஃப் கொஞ்சம் கொடுங்கன்னு. நாங்கள் இல்லை உங்கள்கிட்ட ஆட்டோகிராஃப் கேட்கணும், உங்கள் மீண்டும் யூனிவர்சிட்டி பார்க்குறேன் ரெகுலராக இருந்தேன். எப்படி சார் நீங்கள்லாம் ரொம்ப பிஸி, உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்கும்? வீட்டில் எல்லோரும் உட்காந்து டிஃபன் சாப்பிடும்போது கரெக்டாக வருது 9 மணிக்கு. ஆனால் நல்லா இருக்கு அப்படின்னா அப்புறம் ஆட்டோகிராஃப்.
டைமிங்காக சொல்றேன் நான். ரீசெண்டாக மனோ சாருக்கு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணும்போது நீங்க கலந்துட்டீங்க, அதுல போயிட்டு நீங்க பொண்ணை நான் பார்க்காம இருந்திருக்க மாட்டேனே அப்படின்னு டக்குன்னு ஒரு கவுண்டர் அடிச்சீங்க நீங்க.
ஆமாம்.
அதான் சொன்னீங்க நீங்க மனோ சாருக்காக தான், மனோக்காக எப்படி மிஸ் பண்ண இப்ப மனோ சாருக்கு அவ்வளவு பாண்ட் அவங்க ரெண்டு பேருக்கு மேல.
எப்படி மிஸ் பண்ண? ஆமாம்
அவருக்காக நீங்க அது விஷயம் 40 இயர்ஸ்னும் போது நீங்க வந்திருந்தீங்க நீங்க.
ஆமாம்மா. அவன் மனோ சினிமாவுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ஃப்ரெண்டு.
அவருக்கு என்ன என் மேலே ஒரு இதுன்னா, the first time I took him for star night to England and European countries, நான் தான் ஃபஸ்ட்டு அவர் அழைச்சிட்டு போனது. அந்த கிராட்டிடியூடுக்காக தான் அவர் என்ன கூப்பிட்டார். நல்ல பையன், ரொம்ப நல்ல பையன்.
உங்களோட ரொம்ப ரொம்ப இளையவன் நான். ஆனா சார் சார்ன்னு அட்ரஸ் பண்றீங்க நீங்க. பேர் சொல்லி கூப்பிடலாம், வாப்பா போப்பா வாடா போடா என்ன வேணா சொல்லலாம். ஆனா அது வரல எங்கேயுமே. இது எப்பவுமே எல்லார்கிட்டயும் இப்படிதான் நீங்க அட்ரஸ் பண்ணி பேசுவீங்களா நீங்க? எப்படி இருக்கும்? இல்ல கேட்கறது மரியாதையா கொடுத்து பேசுறது சொல்றேன்.
சினிமாவுக்கு வர வரைக்கும் எல்லாரும் ஈக்குவல் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒரே ஏஜ் அப்படி இப்படிலாம் இருந்தது. சினிமாவுக்கு வந்தப்புறம் I learnt one thing from VKR, VK Ramaswamy. அவருக்கு என்ன வயசு? ஷூட்டிங்கில் ஒரு காஃபி கொடுக்குற பையன் பண்ணக்கூட, ஐயா இங்கே வாங்க ஒரு காஃபி கொண்டாங்க, இப்படி தான் பேசுவார். இத்தினோண்டு பையன் போவான், வாங்க யாருக்கு காஃபி இங்கே வச்சுட்டு போகிறது, இந்த மாதிரி தமிழ் அப்படின்னா வாங்க போங்கன்னு தான் சொல்லுவார் எல்லாரையும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ எனக்கு எப்போதுமே ஒரு ஆசை என்னென்னா, 4 பேர் என்ன நல்லவன்னு சொல்லணும். அந்த ஆசை எனக்கு ரொம்ப உண்டு. சரி இந்த பையனும் சொல்லட்டுமே, நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு படிச்சிருக்காரு, வக்கீலாம், அந்த ஆள் நம்மளை வாங்க போங்கங்கிறாரு அப்படின்னு அவன் 10 பேர்ட்ட சொல்லுவான். ஸோ இதுக்காகவே அவரை பின்பற்றி நான் ஆரம்பித்தேன். எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க, என்ன சின்ன பையனை போய் வாங்க போங்க இருக்கிறீங்கன்னு. பரவாயில்ல, அதால இல்லை. அதேமாதிரி சினிமா, ஏன்னா ஒரு வேளை தப்பி தவறி ஒரு வேளைக்கு அவன் படம் எடுத்துருவான்,
<laughs>
இந்த ஆள் மரியாதை மரியாதைன்னு போட்டுப்பான். அதேமாதிரி அப்போல்லாம் கார் இல்லை பிகினிங்கில். அந்த ஸ்டூடியோ காரில் வந்து இறங்கினோடனே டிரைவர்கிட்ட போய் தேங்க்யூன்னு சொல்லுவோம்.
ஓ!
எல்லோரும் அப்படியே மேக்கப் பாக்ஸ் எடுத்துமா போயிடுவாங்க, கூட 2-3 பேர் வருவாங்க, அப்படியே வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. நான் மட்டும் இறங்கி டிரைவிங் சீட்டு போய் thank you sir, சேஃபாக வந்து சேர்ந்தேன் அப்படிம்பா. இது எதுக்காக சொல்கிறதுன்னா, என்றைக்கோ ஒரு நாள் அவன் ஒரு கம்பெனியில் டிரைவராக இருப்பான். ப்ரொடியூசர், டைரக்டர், கேமராமேன் 3 பேரும் லொக்கேஷன் பார்க்க போவாங்க, பேசிக்கிட்டே போவாங்க. அப்போ அந்த இந்த வேஷம் யார் போட்டலாம், மிராஸ் சார் அவரை போட்டலாம், ரைட்டு இவர் எப்படி. அப்போ இவன் சொல்லுவான், அந்த கணக்கு பிள்ளை மூர்த்தி சாரை போடலாம். ஆமாய்யா மறந்தே போச்சே. இதை ஞாபகப்படுத்துறது அவன் தான். உண்டா இல்லை? ஏன்னா நான் அவனுக்கு அவ்வளோ thanks சொல்லியிருக்கேன்.
அப்பா!
எங்கே எது ஒர்க் அவுட் பண்ண பாருங்க. அட்லீஸ்ட் நம்ம பேரை சஜஸ்ட் பண்ணுவோம். நம்ம இருக்கோமோ இல்லையோ அது வேறு விஷயம்.
உண்ம, உண்ம.
அந்த நேரத்தில் சில பாத்திரங்கள்லாம் எப்படி, சில கதாபாத்திரங்கள்லாம் எப்படின்னா யாராவது சஜஸ்ட் பண்ணி அதுலேருந்து பிக்கப் பண்ணிடுவோம்.
அவங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுன்ற விஷயம்.
அவங்க ஓல் லிஸ்ட் ஆஃப் ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு டிக் பண்ணிட்டே வர மாட்டாங்க.
Correct, correct.
கூட ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் பார்த்து, சாரி வருதுங்க, ராமாராவ் நல்லா இருக்குமேம்மா, ஆ பார்க்கலாமே, ஊருக்கு போன உடனே ஃபோன் போட்டு பாரு இருக்காரான்னு ஏதோ ஒரு ஒன்று வரும். இது ஐடியா வச்சுருந்தா அவங்கள நான் ரொம்ப மரியாதையாக பேசுவேன். ஸோ எல்லாத்துலேயும் ஒரு வினயம் இருக்குது என்ன, ஆனால் அது நமக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும்போது why not we follow it for long, அவ்வளோதான்.
இருக்கா? correct. comedy பண்ற நடிகர்களுக்கு வந்து டைமிங் சென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப கூட சொன்னீங்கல்ல, என்ன நம்பல, இல்ல நான் என்ன நம்பல அப்படின்னு சொன்னீங்க. உதாரணம் இப்ப நீங்க இன்டர்வியூல நீங்க பண்றீங்க அத.
எந்த அளவுக்கு உங்களுக்கு கை குடுத்திருக்கு ஆஸ் ஆக்டரா உங்களுக்கு இந்த கெரியர்ல 52 வருஷத்துல உங்களோட டைமிங் சென்ஸ் வந்து அபாரமான டைமிங் சென்ஸ் உங்களுக்கு. லைக் ஒரு வேர்ட் பிளே டக்குன்னு பண்ணுவீங்க. ஒரு ரியாக்ஷன்ல மார்க் ஸ்கோர் பண்ணிட்டு போவீங்க. இது எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க? இல்ல எப்படி நேச்சுரலாவே இருந்துச்சா உங்களுக்கு?
இது கற்றுக்க முடியாது, வந்து it should be inborn. Number ரெண்டாவது வைடு ரீடிங் இருக்கணும்.
ம்.
நீங்கள் நிறையா படிக்கணும், நிறையா comedy பிக்சர்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒன்று ஸ்ட்ரைக் ஆகும், அதை அப்படியே தமிழில் அடிச்சிருங்க, அவ்வளோதான். நமக்கு இயற்கையாகவும் சிலது தோணும். இப்போ கொஞ்சம் ஒரு குட் ஹியூமர்டு பர்சனாக இருந்தாருன்னா சாதாரணமாக பேசும்போதே கொஞ்சம் தமாஷா இருக்கும். இல்லை அவனாவது சிரிச்சுட்டே பேசுவான், மற்றவன் சிரிக்கலே இல்லாலும் அவனே சிரிச்சுட்டே என்ன சௌக்கியமா அப்படின்னாக்க நீங்கள் என்ன பண்ண முடியும், சிரிச்சுன்னு தான் போய் தோணும்.
கரெக்ட். நாமளே
அதனால் இன்பார்னாக சிலது இருக்கணும், சிலது அக்வயர்டாக இருக்கும். மற்றவங்களை பார்த்து நம்மளும் இது மாதிரி டைமிங்கில் ஏதாவது சொல்லணும்னு அந்த மாதிரி டைலாக் வரும்போது சொல்லிடலாம், அவ்வளோதான். அதே மாதிரி பிக்சர்ஸில் ஒவ்வொருத்தன் ஃபாரின் பிக்சர்ஸ், இங்கிலீஷ் பிக்சர்லாம் எடுத்திங்கன்னா நம்ம பிக்சர்ஸ்லாம் எடுத்துக்கிட்டால் எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறாங்கிறத நம்ம கொஞ்சம் கிராஸ்ப் பண்ணக்கூடிய பவர் இருந்ததுன்னா you can do.
குறிப்பா வந்து comedy நடிகர்களுக்கு வந்து அந்த சீன் எண்ட் ஆகும்போது நம்ம மேல எண்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், you are right.
வேற ஒரு நடிகர்கிட்ட அந்த காட்சி முடியலாம். ஒரு ரியாக்ஷன்ல ஸ்கோர் பண்ணிட்டு போயிருவீங்க. ஒரு சின்ன ஒரு சவுண்ட்ல ஸ்கோர் பண்ணிட்டு போவீங்க திடீர்னு வந்துட்டு.
நீங்கள் சொல்ற 100% கரெக்ட். இந்த மேடை நாடகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் முடியும் போது காமெடியன் ஒரு ஜோக் அடிப்பான், சீன் போட்டுருவாங்க. People will be லாஃபிங் and லாஃபிங், they'll be in a good mood. அடுத்த சீன் வரும், அது கர்டன் கால்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து அந்த காலத்து காமெடியனோட ஆக்ட் பண்ணும்போது அவங்க தான் ஸ்கோர் பண்ணுவாங்க கடைசி டைலாக். அப்புறம் டைரக்டர் CV Rajendran ஒருத்தர்,
ஆமா.
நான் பார்த்துன்னு சும்மா இருக்கேன், நாகேஷ் சொல்லிட்டு பாரு முடிஞ்சு போச்சு சீனு, இதுக்கு வேறு கர்டன் கால், ஏன்னா அடுத்த சீன் வரையும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நீ பூண்டு ஏதாவது சொல்ல வேணாம், அவன் அடிக்கிறான் பாரு, ஸ்கோர் பண்ணுறான் பாரு அப்படின்னு அவர் தான் என்னை கிளப்பி விட்டார். அதுக்கப்புறம் விடுறதில்லை, பேசவே விட மாட்டேன். ஆமாம், நாகேஷே ஐயா இவன்கிட்ட கொடுத்துருங்க அந்த டைலாக், எனக்கு வேணாம் பாரு சில நேரங்களில். ஆனால் is great artist. But அவருக்கும் தோணுச்சு ஏதோ நம்மகிட்ட ஏதோ ஒரு ஸ்பார்க் இருக்குன்னு. அது வரைக்கும் சந்தோஷம்.
20 ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.